ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கடனை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் இந்த ஒரு வரி மந்திரத்தை இப்படி நீங்க உபயோகப்படுத்தினாலே போதும், கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தீருகின்ற வழி பிறக்கும்னே சொல்லலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, செய்முறை விளக்கத்தோட காமிக்கிறேன். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கடன் இல்லாத வாழ்க்கை அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா இன்றைய காலகட்டத்துல இருக்கு. கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சாலும் நம்ம கடன் வாங்குகின்ற சூழ்நிலை நமக்கு வந்துடுதுன்னே சொல்லலாம். அதனாலதான் நம்ம வாங்கின கடனை சீக்கிரமாக அடைக்கிறதுக்கு உண்டான வழியை நம்ம இந்த ஒரு மந்திரத்தின் மூலமாக பார்க்கலாம். பொதுவாகவே இறை வழிபாடு செய்வோம், பரிகாரங்கள் செய்வோம். அந்த மாதிரி செய்தாலும் அது நமக்கு பலன் அளிக்கல அப்படின்னா அதற்கு காரணம் நம்முடைய முன் ஜென்ம கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லலாம். அதனால அதை குறைப்பதற்கும் இறை வழிபாட்டின் பலனை அடைவதற்கும் இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு பணம் பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும், வருமானம் அதிகரிக்கும், வீட்டுல இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் தீரும், குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். நமக்கு கடன் இல்லாமல் இருந்தாலே. கடன் வாங்குவதற்கு முன்பாக நம்ம அந்த கடன் தேவைதானா, தேவைக்காக தான் இந்த கடன் வாங்குறோமா அப்படின்னு நினைத்து இந்த கடனை வாங்கணும். கடனை திரும்ப செலுத்துவதற்கும் எப்படி நம்ம கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கடன் வாங்கின அந்த வட்டி மட்டும்தான் கட்ட முடியுது, அசலை அடைக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. அடகு வைத்த நகையை கூட மூக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க. கடன் பிரச்சனை தீர்வதற்கு நீங்க எத்தனையோ பரிகாரங்கள் செய்தாலும் முக்கியமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லி பாருங்க, இதற்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். இத மந்திரம்னு நம்ம சொல்றதை விட அம்மனுடைய நாமம் அப்படின்னு சொல்லலாம். லலிதா சகஸ்ர நாமத்தை வீட்டுல எப்பொழுதுமே ஒலிக்க செய்யுங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமைகள்ல வெள்ளிக்கிழமைகள்லையும் லலிதாம்பிகையை போற்றும் விதமாக ஆயிரம் நாமங்கள் அதுல வரும். அந்த லலிதா சகஸ்ர நாமத்துல ஒவ்வொரு நாமத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்கும். அந்த லலிதா சகஸ்ர நாமத்துல திருமணம் நடைபெறுவதற்கு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு, நல்ல வருமானம் ஏற்படுவதற்கு, விரும்பிய வேலை கிடைப்பதற்கு, சொந்த வீடு கட்டுவதற்கு, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்வு கொடுப்பதற்கு இந்த நாமம் ஆயிரம் நாமம் நமக்கு உதவி செய்யும். அந்த ஆயிரம் நாமங்கள்ல ஒவ்வொரு நாமத்திற்கும் இருக்கக்கூடிய பலனை உணர்ந்து நம்ம படித்தாலும் சரி கேட்டாலும் சரி நமக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். அந்த வகையில தான் நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த லலிதா சஹஸ்ரநாமத்துல வரக்கூடிய ஒரே ஒரு நாமத்தை மட்டும் தினமும் இடைவிடாது நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு குறைந்தது ஆயிரம் முறையாவது இதை நீங்க சொல்லுங்க. நம்முடைய இஷ்ட தெய்வத்துடைய பேரை சொல்லுவோம்ல, உதாரணமா குலதெய்வத்தின் பெயரை சொல்லி நம்ம சுவாமி கும்பிடுவோம். அதே மாதிரி இஷ்ட தெய்வத்தின் பெயரை சொல்லி சுவாமி கும்பிடுவோம். அதனுடன் சேர்த்து இந்த நாமத்தையும் நீங்க சொல்லும் பொழுது எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த நாமத்தை நம்ம மந்திரமாகவும் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்க இதை ஒரு பேப்பர்லையும் எழுதி வைத்து பூஜை அறையில ஒட்டி வச்சிடலாம். இதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த நாமம் என்ன, அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஓம் அபர்ணாய நமக, ஓம் அபர்ணாய நமக, ஓம் அபர்ணாய நமக. இந்த நாமத்தை ஒரு வெள்ளை நிற பேப்பர்ல நீங்க சிவப்பு நிற இங்க்ல எழுதுங்க. அதாவது சிவப்பு நிற பேனால எழுதி நீங்க சுவாமி படத்துக்கு கிட்ட எப்பொழுதும் இருக்கிற மாதிரி வச்சிருங்க. இப்படி நீங்க செய்தாலும் அது உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பணவரவுக்கு தடைகள் ஏதாவது இருந்தா அந்த பணவரவு தடைகளை நீக்கும், கடன் பிரச்சனைகளையும் நீக்கும். முக்கியமா இந்த பேப்பரை வைத்து நீங்க வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல தினமும் நான் பூஜை செய்யும் பொழுது தீப தூப ஆரத்திகள் காமிக்கும் பொழுதும் இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, இது உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. அம்பிகை சிவபெருமானை அடைவதற்கு முக்கியமா விரதங்கள் இருந்தாங்க. அந்த சொரூபத்தின் தான் நம்ம அபர்ணா அப்படின்னு சொல்றோம். அதனால நம்ம சிவபெருமானிடம் இருந்து இந்த நாமத்தை மந்திர உபதேசமாக கூறும் பொழுது நமக்கு சிவபெருமானுடைய அருளும் அம்பிகையின் அருளும் கண்டிப்பா சேர்ந்து கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழியை இது உண்டு பண்ணும். எப்பொழுது சொல்லணும், எந்த நேரத்துல சொல்லணும் அப்படின்றத பாத்துடலாம். அதிகாலை வேளையில நீங்க எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில விளக்கு ஏற்றி வைத்து விட்டு இந்த நாமத்தை ஒரு ஒன்பது முறை தினமும் சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்த நேரமாக இருந்தால் பலன் அதிகம். நாலரை மணியிலிருந்து ஆறு மணி. இல்ல நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்றேன் அப்படின்னாலும் நீங்க சொல்லலாம். காலையில எழுந்திருக்க முடியல, பூஜை பண்ணிட்டு தான் இதை சொல்லணுமானா நீங்க சுத்தமாக இருந்தால் நீங்க இருக்கின்ற இடத்திலேயே இந்த நாமத்தை சொல்லுங்க. கண்டிப்பா அம்பிகையின் காதில் இந்த நாமம் விழும். உங்களுடைய வீட்டிலையும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இதன் மூலமாக உருவாகும். மாலை நேரத்திலையும் இதை நீங்க சொல்லலாம். மாலை நேரம் ஐந்து மணிலிருந்து ஆறு மணி. வேலைக்கு போறவங்களாக இருந்தா வேலைக்கு போயிட்டு வந்து முகம் கை கால் கழுவிட்டு பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏற்றி வைத்து இந்த நாமத்தை சொல்லுங்க. பலன்கள் மிகுதியாக இருக்கும். முடிந்தால் லலிதா சகஸ்ர நாமத்தை தினமும் ஒலிக்க செய்யுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை விசேஷமான நாட்கள். இந்த நாட்கள் எல்லாம் நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். செல்வ வளம் பெருகும். கடன் இதன் மூலமாக தீரும். பணமும் வர ஆரம்பிக்கும்.
பணத்தடைகளை இது அகற்றும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. எத்தனை நாள் சொல்லணும் அப்படின்லாம் கணக்கு இல்லைங்க. நீங்க எப்பொழுதுமே சொல்லலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு அம்பிகையின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.